Hi friends, hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலை விளக்கு மாவு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். புதுசாக செய்கிறவங்களுக்கு கூட விளக்கு மாவு ரொம்ப ஈஸியான முறையில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த விளக்கு மாவு செய்கிறதுக்கு நான் ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சரிசி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வீட்டில் இருக்க ஏதாவது ஒரு மெஷரிங் கப்பு யூஸ் பண்ணிக்கோங்க. நான் ஒரு அரை கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்து வச்சுருக்கேன். இந்த கப்பில் தான் நம்ம வெல்லம் அளந்து எடுக்க போகிறோம். அதனால் அரிசியும் அளந்து எடுத்துக்கோங்க. இப்போது எடுத்து வச்ச அரிசியை நல்லா ரெண்டு டைம் சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. சுத்தம் பண்ண அரிசியில் அரிசி முழுகிற அளவு தண்ணி சேர்த்துட்டு இதை ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. மூடி போட்டு மூடி விட்டுக்கலாம். இதுக்கு இடையில் நான் அச்சு வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். அச்சு வெல்லம் கொஞ்சம் துருகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் நான் அச்சு வெல்லம் எடுத்திருக்கேன். கட்டி வெல்லமாக இருந்தால் அதை நல்லா உடச்சி எடுக்கணும். அதுக்காக நான் அச்சு வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போது அச்சு வெல்லத்தை இது போல் நைஃப் இருந்தால் நல்லா துருகி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு முக்கால் டம்ளர் வ வர அளவுக்கு துருகி வச்சுக்கோங்க. அச்சு வெல்லம் கொஞ்சம் நீர்த்த மாதிரி ஆகும். அதனால் நான் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு நல்லா டிப் பண்ணி எடுத்திருக்கேன். நல்லா அழுத்தி ஒரு அரை டம்ளர் அளவுக்கு எடுத்துக்கோங்க. நீங்கள் கட்டி வெல்லமாக இருந்தால் முக்கால் டம்ளர் அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஒரு மிக்சி ஜாரில் வாசனைக்காக ரெண்டு ஏலக்காய், ரெண்டு டீஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. பொட்டுக்கடலை சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு பிளேட்டு போட்டு இதை நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக இருக்கிறதுனால இது போல் பிளேட்டு போட்டு அரைச்சிங்கன்னா நல்லா மைய அரைப்பட்டு வந்துடும். நீங்கள் இதை ஜலிச்சு எடுக்கணுனாலும் எடுக்கலாம். நான் இதை அப்படியே சேர்த்துக்கிறேன். இப்போது அரை மணி நேரம் ஆயிடுச்சு. அரிசி நல்லா ஊறிடுச்சு. பார்த்திங்கன்னா நல்லா இந்த அளவுக்கு வெள்ளை நிறத்தில் உப்பி வந்திருக்கணும். இப்போது இந்த தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு ஒரு பிளேட்டில் நாலு மடிப்பாக சுத்தமான காட்டன் துணியை மடித்து வச்சுருக்கேன். இதுபோல் நல்லா ட்ரையான காட்டன் துணியில் தண்ணியெல்லாம் நல்லா வடிகட்டிட்டு அரிசி இது போல் நல்லா பரப்பி விட்டுக்கோங்க. ஃபேன் காற்றுல இல்லைன்னா நிழலில் ஒரு பதினஞ்சு நிமிஷம் இதை அப்படியே நல்லா காய வச்சுக்கோங்க. வெயிலில் காய வைக்கணும்னு அவசியம் கிடையாது. வீட்டுக்குள்ளவே இதே போல் நல்லா பரப்பி விட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் கொஞ்சம் ட்ரை ஆகிற வரைக்கும் காய வச்சுக்கோங்க. ரொம்ப ட்ரை ஆகணும்னு அவசியம் கிடையாது. லேசாக ஈரப்பதமாக இருக்கணும். இப்போது இந்த அளவுக்கு நல்லா காஞ்ச பிறகு இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துட்டு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போது இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு இது நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் ட்ரையாக இருக்கணும் அரிசி காஞ்ச பிறகு. இப்போ இதை மூடி போட்டு மூடி நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. ஓரங்களில் அங்கங்கே அரிசி தங்குற மாதிரி இருக்கும். அதெல்லாம் எடுத்து விட்டு நல்லா பொறுமையாக நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் அரைப்படாத மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் ஜல்லடை வச்சு நல்லா ஜலிச்சு கூட எடுத்துக்கோங்க. நான் இதை அப்படியே தான் யூஸ் பண்ண போகிறேன். நான் இந்த அளவுக்கு நல்லா மைய அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம்.
இப்போ இது ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு நம்ம துருகி வச்சுருக்க வெல்லத்தை இதோட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி அரை டம்ளர் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கிறேன். நீங்கள் கட்டி வெல்லமாக இருந்தால் முக்கால் டம்ளர் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அடுத்து அரைச்சி வச்சுருக்க பொட்டுக்கடலை ஏலக்காவை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லேசாக இதை கலந்து விட்டுக்கோங்க. அரிசி மாவோட நல்லா மிக்ஸ் ஆகணும். அதனால் லேசாக இதை உடச்சி விட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்ட பிறகு இதை ரெண்டு பகுதியாக மிக்சியில் மாற்றி அரைச்சி எடுத்துக்கோங்க. பெரிய மிக்சியாக இருந்தால் ஒரே டைமாக சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் சின்ன மிக்சின்றதுனால ரெண்டு பகுதியாக சேர்த்து இதை நல்லா அரைச்சி எடுத்துக்க போகிறேன். ரொம்ப நேரம் அரைப்படுறதுக்கு ரொம்ப நேரம் எடுக்காது. ஒரு ரெண்டு மூணு பல்ஸ் கொடுத்தாலே இதில் இருக்க வெல்லம்லாம் நல்லா இலகி வந்துடும். இப்போ இது மிக்சி ஜாருக்கு மாற்றி அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள், இப்போ பார்த்திங்கன்னா வெல்லம்லாம் நல்லா இலகி வந்து ஒரு கொழுக்கட்டை மாவு பதத்துக்கு வந்திருக்கும். இப்போ இதை ஒரு அரிசி ஊற வச்ச பவுலுக்கு மாற்றிக்கலாம். அப்படியும் ரெண்டாவது பகுதியை மிக்சி ஜாருக்கு மாற்றி இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. ரெண்டாவது பகுதியும் அரைச்சி எடுத்த பிறகு அதையும் அதே பவுலுக்கே மாற்றிக்கலாம். கொஞ்சம் பெரிய பவுலாக இருந்துச்சுன்னா பிசையிறதுக்கு கொஞ்சம் சுலபமாக இருக்கும். மாற்றிட்டு இதை நல்லா இப்போது எடுத்து கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு கொழுக்கட்டை பதத்துக்கு நல்லா பிடிக்க வரும். இப்போ இது கரெக்டான பக்குவத்தில் இருக்குது. பார்க்க இது கொஞ்சம் ட்ரையாக இருக்க மாதிரி இருக்கும். இது லேசாக இது போல் நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு அரை டீஸ்பூன்லேருந்து ஒரு டீஸ்பூன் வரைக்கும் நெய் சேர்த்துக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு உருண்டை பிடிக்க வரல, ரொம்ப நீர்த்து போன மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் போல் அரிசி மாவு சேர்த்துட்டு இதை நல்லா இது போல் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அரிசி மாவு சேர்த்திங்கன்னா நல்லா கெட்டியாகிடும். இந்த மாதிரி நெய் சேர்த்து பிசையும் போது கொஞ்சம் விரிசல் இல்லாமல் நல்ல ஒரு ஷேப்பாக கிடைக்கும் நமக்கு. பாருங்கள், இது போல் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இதை ஒரு ரெண்டு பகுதியாக பிரித்து எடுத்துக்கோங்க. நம்ம ரெண்டு விளக்கு மாவு செய்ய போகிறோம். இது நல்லா லட்டு மாதிரி நல்லா ஷேப்பில் விரிசல் இல்லாத அளவுக்கு நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க பொறுமையாக. இது போல் நெய் சேர்த்து உருட்டும் போது கொஞ்சம் கூட விரிசல் இல்லாமல் அழகாக வரும். இப்போ இதை உருட்டி எடுத்து நான் ரெண்டையும் ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ விளக்கு மாவு எப்படி அலங்காரம் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். உங்களுக்கு எந்த விருப்பப்படி நீங்கள் விளக்கு மாவு அலங்காரம் பண்ணுவீங்களோ அதுபடி செய்துக்கோங்க. நான் இது போல் ஒரு சுத்தமான தட்டில் இலை வச்சு அதுக்கு மேலே நம்ம பிடிச்சு வச்ச விளக்கு மாவை இடைவேளை விட்டு வச்சுக்கோங்க. இது போல் டீஸ்பூன் இருந்தால் லேசாக ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, அழுத்தி விட்டுக்கோங்க. வேகமாக அழுத்துனிங்கன்னா விரிசல் விட்டுடும். லேசாக இது போல் குழி மாதிரி செய்துக்கோங்க. நல்லா தெரிஞ்சவங்க கட்டை விரலில் இது மாதிரி நல்லா குழி போல் அழுத்தி விட்டுக்கோங்க. நல்லா அழுத்தி விட்டுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கலாம். நான் அஞ்சு பொட்டு வச்சு மஞ்சள் குங்குமம் வச்சுருக்கேன். எப்பவுமே அஞ்சு பொட்டு வைக்கிறது நல்ல விசேஷம்.
இது போல் ரெண்டுலேயும் அஞ்சு பொட்டு வச்சு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கலாம். இப்போ ம மஞ்சள் குங்குமம் வச்ச பிறகு விளக்கு திரி போட்டுக்கோங்க. விளக்கு திரி ரொம்ப மொத்தமாக போட வேணாம். ஒரு மூணு திரி இருக்க மாதிரி கொஞ்சம் மெல்லிசாக போட்டுக்கோங்க. மொத்தமாக போட்டிங்கன்னா வேகமாக எரியிற மாதிரி இருக்கும். சட்டுன்னு நெய்யெல்லாம் இழுத்துடும். ரொம்ப நேரம் எரியணும்னா இது போல் மெல்லிசான திரி போட்டு மெதுவாக எரிய விடுங்க. அப்போ தான் ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே நல்லா அழகாக எரியும். உங்களுக்கு எப்படி அலங்காரம் பண்ண பிடிக்குமோ அதுபடி அலங்காரம் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி உதிரி பூக்கள் சிவப்பு மஞ்சள் நிறத்தில் சேர்த்து அலங்காரம் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு உங்கள் இஷ்ட தெய்வத்துக்கு இது போல் நீங்கள் அலங்காரம் செஞ்சு விளக்கு மாவு செய்து பாருங்கள். வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். லைக் பண்ண மறக்காதீங்க.